Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையா பலன் வரும். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக அது என்ன வருமா? பலன் வரும் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது எப்படி பிரதர் ஆகும்? வெட்கத்துக்கு பலன் எப்படி கொடுக்க முடியும்? யார் கொடுக்குவாங்கனாக்கா நம்ம ஆண்டவரால கூடும். நம்ம ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எந்த இடத்துல வெட்கப்பட்டீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த இடத்துல உங்களை அவமானப்படுத்தினார்களோ, உங்களை அற்பமாய் எண்ணினார்களோ, இவன் அவ்வளவுதான், இனிமேல் வாழ்க்கையில இவன் எழுந்திருக்கவே மாட்டான், இவன் கீழே விழுந்துட்டான், இவனை யாருமே எழுப்ப மாட்டாங்க என்று மனுஷனுடைய பார்வையில் அப்படிதான் இருக்கும். ஆனா கர்த்தருடைய பார்வையிலே கர்த்தர் உன்னை எழுப்பி, உன்னை உருவாக்கி, உன்னை ஆசீர்வதித்து, யார் உன்னை அற்பமா எண்ணினார்களோ அவங்களுக்கு முன்பதாக கர்த்தர் உன்னை நிக்க வைக்க அவர் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார். சரி பிரதர், இந்த ஆசீர்வாதம் எனக்கு வர வேண்டும், இந்த ரெட்டத்தனியா பலன் எனக்கு வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் தேவ சமூகத்தை தேடுகிற பிள்ளைகளாக இருக்கணும், இயேசுவை நம்புகிற பிள்ளைகளாக இருக்கணும். உலகத்தை விட்டு இயேசுவை திரும்பினாங்கனாக்கா, இயேசு பக்கம் நீங்கள் திரும்பும் போது உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக இந்த வார்த்தையில இருக்கிற ஆசீர்வாதம் உங்க சிரசின் மேல தங்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இனிமேல் உலகத்தை நம்பி விட்டு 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 இயேசுவை நம்புகிற பிள்ளையாக நீங்கள் மாறுவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசு இல்லை என்றால் உங்களோட வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல தான் கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்று வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எதுக்கு பயப்படாதீங்க, எதுக்கு கலங்காதீங்க. உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார், உங்களை விசாரிக்க, உங்க துக்கத்தை சந்தோஷமாக மாத்த, எல்லா காரியங்களையும் கர்த்தர் கிட்ட சொல்லுகிற பிள்ளைகளாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில நீங்கள் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். இயேசுவை நம்புகிற பிள்ளைகளாக நீங்கள் மாறுவீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.